எட்டாம் இடத்து குரு அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தரும். எட்டாம் பெயர், புகழ், மரியாதை போன்ற அத்தனையும் கெடும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். தீய பழக்கங்கள், குடிப்பழக்கம் இருந்தால் தயவு செஞ்சு விட்டுட்டீங்கன்னா நல்லது. நமக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் தானே, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இவர் கையெழுத்து போட்டால் அது கரெக்டாக இருக்கும் போன்ற எண்ணங்களை தயவு செய்து நிறுத்துங்கள். ஒரே நல்ல விஷயம், ஆறுக்குடையவன் எட்டில் மறைவதால் விபரீத ராஜ யோகம் என்பது உண்டாகும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். ஐயோ, எம்ட வந்துட்டான்டா. நேற்று கூட யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி இதை சிரிச்சிட்டு இருந்தேன். ஐயோ எம்ட வந்துட்டான்டா, இத்தனை நாள் நீங்கள் பண்ண புண்ணியம், யார் உங்கள் அப்பா அம்மா பண்ண புண்ணியம், உங்கள் தாத்தா பாட்டி பண்ண புண்ணியம், போன வருஷமே குரு எட்டுக்கு வந்திருக்க வேண்டியது, அவர் ஏழுக்கு போய் உங்களை மன்னிச்சு விட்டுருந்தார். இப்போ இந்த ஆள் வேற எட்டுக்கு வந்துட்டார். எட்டாம் இடத்து குரு அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தரும். எட்டாம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது இந்த சொல்லுவாங்க இல்லையா, பெயர், புகழ், மரியாதை போன்ற அத்தனையும் கெடும். நல்லா புரிஞ்சுக்கணும், என்னைக்குமே நம் புகழை கெடுக்க புதிதாக எவரும் தேவையில்லை. நம் புகழை கெடுக்க நம்மோடு இருப்பவர்களே போதும். நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய புகழ், பெயர், கௌரவம், மரியாதை, மதிப்பு அத்தனை. எட்டாம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். யாராவது தீர்த்தவாரி சாயந்தரம் ஆறு மணி ஆனால் ஆட்டோ ஓடாது, பெட்ரோலை போட்டால் தான் ஓடுனா பெட்ரோலே போட முடியாத அளவுக்கு ஆக்கிடுவார். அவ்வளோதான். தீய பழக்கங்கள், குடிப்பழக்கம் இருந்தால் தயவு செஞ்சு விட்டுட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா லிவர் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி இப்போ போய் படுத்துக்குங்க. ஏன் இவ்வளவு கடுமையாக சொல்கிறேன் அப்படின்னா, குரு ஆறுக்குடைய மூன்று ஆறுக்குடையவர், ஏற்கனவே உங்களுக்கு அவர் கெட்டவர், அவர் மறைந்திருக்கிறார்னா தண்டனைகள் கடுமையாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு ரொம்ப க்ளோஸான நம்ம வாத்தியார், ரொம்ப வருஷமாக நமக்கு தெரிஞ்ச வாத்தியார், அவரே அந்த மிதி மிதிக்கிறார் நம்ம ஃபெயில் ஆகிட்டோன்னு. இவர் பிடி மாஸ்டர் நேற்று தான் வேலைக்கு வந்திருக்கார். இவர் என்ன மிதி மிதிப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணணும்னு நினப்பு கூட வராது. அவர் கையில் பெரம்பு குச்சி கொடுத்துட்டாங்க, அவர் தான் வாத்தியார். தப்பு பண்ணால் அடிக்கிறது அவர் வேலை, யாரும் கேட்க முடியாது, அவர் வாத்தியார். ஸோ அப்போ தப்பு பண்ணால் தண்டனை உண்டு. தப்பு பண்ணாதீங்க. என்ன தப்பு பண்ணால்? வயிற்றை கவனிக்கலைனா, பட்னி கிடக்கிறீங்களா, இனிமேல் பட்னி கிடக்கக்கூடாது, நிறைய தண்ணி குடிக்கணும். கிட்னி ஸ்டோன் வரும், பெருங்குடலில் பிரச்சனை வரும், சிறுகுடலில் பிரச்சனை வரும், லிவரில் பிரச்சனை வரும். இது எல்லாத்தையும் பண்ணுவார் குரு பகவான். குரு பகவான் வந்தால் பெரிய பிரச்சனையே என்னன்னா, படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது.
நமக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் தானே, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இவர் கையெழுத்து போட்டால் அது கரெக்டாக இருக்கும் போன்ற எண்ணங்களை தயவுசெய்து நிறுத்துங்கள். படித்து பார்த்து கையெழுத்து போடுங்கள். டிஸ்க்ளைமரில் போட்டிருப்பான், இதில் போடப்பட்ட அத்தனையும் சும்மா காட்டி தான் நாங்கள் போட்டிருக்கேன். அது தெரியாமல் நீங்கள் கையெழுத்து போட்டு இருபத்தி ஏழு இடத்துல கையெழுத்து போட்டிருப்பீங்க. சட்ட ரீதியாக ஒரே ஆக்ஷன் எடுக்க முடியாது. நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் விளம்பரம்லாம் படிச்சிருக்கீங்களா? டிவியில் பாருங்கள், நிறைய நல்லா அழகாக வரும் இன்சூரன்ஸ் விளம்பரம். கீழே ஒரு வார்த்தை டக்கு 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 டக்குன்னு வரும். இன்சூரன்ஸ் விதிகள் என்பது சட்டப்படி subject to market risk, market market risk உட்பட்டது, அதனால் படித்து பார்க்க படித்து பார்த்து விட்டு வாங்குவோம். அதை மட்டும் அவ்வளோ வேகமாக சொல்லுவான். ஒரே ஒன் செகண்ட்லேயே எல்லாத்தையும் சொல்லிடுவான். அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டே. ஆனால் அதை பொறுமையாக சொன்னால் நீங்கள் ஒருத்தரும் பாட மாட்டான், அதனால் அதை வேகமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி படித்து பார்த்து கையெழுத்து போடுங்கள். எட்டாம் வீட்டு குரு ஒரே நல்ல விஷயம், ஆறு குடைவன் எட்டில் மறைவதால் விபரீத ராஜ யோகம் என்பது உண்டாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஸ்ரீலங்கா கொழம்போல வேலை கிடைச்சிரும். ஏன்னா நமக்கு நம்ம அங்கே அப்ளை பண்ணவே இல்லையே, நம்மளையும் கொழம்போல கூப்பிட்டவன் அப்படின்னு. நேற்று கூட அப்படிதான், யாருன்னே தெரில, எனக்கு கொழம்போலேருந்து ஃபோன் வந்தது. சம்பந்தமே இல்லாமல் ஸ்ரீலங்காலேருந்துலாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஓ, உனக்கு எனக்கு பஞ்சாயத்தே இல்லையாப்பா. அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும். வாழ்க்கை யாருக்கு என்ன விதிச்சிருக்குங்கிறது யாருக்கு தெரியும்? திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு வந்து பெரிய விஷயங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் எது பெரிய விஷயம் நினைக்கிறீங்களோ அது ரொம்ப சாதாரணமாக நடந்துடும். இதெல்லாம் ஒரு விஷயமா நினைப்பீங்க, அது நடக்கவே நடக்காது. எல்லாம் தெய்வ சித்தம். கிரகங்கள், இந்த கிரகங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா சும்மா காட்டியும் கூட நடக்கும். கிரகங்கள் தப்பாக இருந்ததுன்னா என்ன கஷ்டப்பட்டாலும் நடக்காது. இதுதான் அதில் இருக்க சூட்சமுமே. அந்த நல்ல நேரம்ங்கிறது அதுதான் நல்ல நேரம். Sir, what is good time, what is bad time sir சொல்லுங்க பார்ப்போம். What is good time, what is bad time? என்னோட நல்ல நேரம்னா என்ன, என்னோட கெட்ட நேரம்னா என்ன? என்னுடைய நல்ல நேரம் என்பது it is initiation. அதாவது என்னுடைய மனதில் தோன்றிய, என் மனசில் முளைப்பு விட்ட, அதாவது என் என் மனதில் முளைத்த புதிய எண்ணம், இனிஷியேஷன், அதாவது எண்ணம். அட இதை நம்ம யோசிக்கவே இல்லை, எப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்க பாருங்கள். இதுதான் இனிஷியேஷன், இதுதான் குட் டைம். இது வந்துச்சுன்னா இனிமேல் நீங்கள் உருப்பட போறீங்கன்னு அர்த்தம். What is bad time? Over confidence. இதுதான் உங்கள் பேட் டைம். ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால் என்ன? போடா பார்த்துக்கலாம், என்ன ஆயிர போகுது பார்த்துக்கலாம், என்ன ஆயிர போகுது நமக்கு தெரியாததா அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் பேட் டைம். ஸோ அப்போது இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேட் டைம்ங்கிறது எப்படி வரும்னா, நம்ம பார்க்காத ரூல்ஸா, நமக்கு தெரியாத சட்டமா, நம்ம செய்யாத விஷயமா, நமக்கு தெரியாத அனுபவமா, எத்தனை பார்த்துருப்போம், நான் பார்க்காததா, இப்போ நான் நினச்சா ஒரு ஃபோன் பண்ணால் போதும். இந்த பில்டப்புகள்லாம் தயவுசெய்து நிறுத்துங்க. நான் ரமணா படத்தை விஜயகாந்த் மாதிரி யார்கிட்டயாவது ஃபோனை கொடுத்து தமிழ்நாட்டில் உனக்கு தெரிஞ்ச மூணு பேருக்கு ஃபோன் பண்ணு போதும் சார், தயவுசெய்து அந்த பில்டப்லாம் நிறுத்துங்க. உண்மையிலே ஃபோனுக்கு இது பண்ணிட போகிறான். ஸோ அப்போது இந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அவனை சும்மா விட்டுருந்தா கூட அவன் சும்மா இருந்திருப்பான். சண்டை போடாதீங்க. யார்கிட்டயாவது போய் நீங்கள் சண்டை போடும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாமல் ஒரு சத்துருக்கள். உண்மையிலேயே புத்திசாலினா சத்ருவே இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையிலேயே புத்திசாலி. நல்லா புரிஞ்சுங்க. நான் நைட்டு என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக ரோட்டில் மா வெளியே இருக்கிற வேப்ப மரத்தை அடியில் கட்டில் போட்டு படுத்து தூங்கணும், நிம்மதியாக தூங்கணும். அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. என்னை யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ, எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, எனக்கு ஆயுத பாதுகாப்பு தேவை, துப்பாக்கி அந்த போலீஸார் நாலு பேர் தேவை. நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழல, நீங்கள் பயந்துட்டே வாழ்கிறீங்க. சந்தோஷமான வாழ்க்கை என்பது என்னவென்றால் நிம்மதியாக தூங்குறது, நிம்மதியாக சாப்பிட்றது, நிம்மதியாக இருக்கிறது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு மோசமான நேரம் துவங்கி விட்டது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வயிறு பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயம் வரும். படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. உங்கள் பெருமை, அதாவது வந்து உங்களுடைய நேர்மையின் மேல் சந்தேகப்படுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற யாகங்கள் நாங்கள் செய்து தருகிறோம். அதில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.